இந்த 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. தைப்பூச தின சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதன் முதலில் நீரும் நீரிலிருந்து உலக உயிரினமும் தோன்றியதாக புராணங்கள் கூறப்படுகிறது இந்த தைப்பூச நாளில்தான். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ய பார்வதி தேவி தன் சக்தி முழுவதையும் கொண்டு உருவாக்கிய பிரம்ம வித்யா என்னும் வேலை வழங்கி அருளிய நாளும் இந்த தைப்பூச நாளில்தான். முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை மணந்து கொண்டதும் இந்த தைப்பூச நாளில்தான். திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாள் வீற்றிருக்கிறார். அவர் தன் தங்கையான சமயபுர அம்மனுக்கு காவேரி கரையில் சீர்வரிசை கொடுப்பார் இந்த தைப்பூச நாளில்தான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய வள்ளலார் தைப்பூச நாளில்தான் ஜோதியாக மாறி இறைவனடி சேர்ந்தார். நெல்லை தாமிரபரணி கரையில் நெல்லையப்பரை நினைத்து தவமிருந்த காந்திமதி அம்மன் தைப்பூச நாளில்தான் அவருடைய அருளினை பெற்றார். திருச்சியறை திருத்தலத்தில் காவேரியானவள் நாராயண பெருமானை நோக்கி தவமிருந்தாள். அவளின் தவத்தால் மகிழ்ந்த நாராயண பெருமான் தைப்பூச நாளில்தான் காட்சியளித்து அருளினார். murugan நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு இந்த தைப்பூச நாளில் இன்றும் சிறப்பு விழாவாக பழனியில் கொண்டாடப்படுகிறது.